சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். அன்பு தோழனென்பேன், ஆற்றும் துணைவனென்பேன். அன்பு தோழனென்பேன், ஆற்றும் துணைவனென்பேன். இன்ப நேசரை நான் கண்டேன். இன்ப நேசரை நான் கண்டேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். சாரோன் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். சீயோன் வாசியே தளராதே, அழைத்தவர் என்றும் உண்மையுள்ளவர். சீயோன் வாசியே தளராதே, அழைத்தவர் என்றும் உண்மையுள்ளவர். அன்பின் தேவன் மறக்க மாட்டார், ஆறுதல் கரங்களால் அணைக்கின்றார். அன்பின் தேவன் மறக்க மாட்டார், ஆறுதல் கரங்களால் அணைக்கின்றார். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். சாரோன் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். மலைகள் பெயர்ந்து போகலாம், குன்றுகள் அசைந்து போகலாம். மலைகள் பெயர்ந்து போகலாம், குன்றுகள் அசைந்து போகலாம். மாறா தேவன் புது கிருபை காலை தோறும் நமக்குண்டு. மாறா தேவன் புது கிருபை காலை தோறும் நமக்குண்டு. காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். சாரோன் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். சாரோனின் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர். அன்பு தோழன் என்பேன், ஆற்றும் துணைவன் என்பேன். அன்பு தோழன் என்பேன், ஆற்றும் துணைவன் என்பேன். இன்ப நேசரை நான் கண்டேன். இன்ப நேசரை நான் கண்டேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். காடானாலும் மேடானாலும் கர்த்தரின் பின்னே போகத் துணிந்தேன். சாரோன் ரோஜா இவர் பரிபூரண அழகுள்ளவர்.